சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த பௌர்ணமியிலிருந்து இனி வரக்கூடிய அமாவாசை வரைக்கும் குலதெய்வ வழிபாட்டு தியானத்தை நாம செய்முறையா பார்த்துட்டு வரோம். இதுல பௌர்ணமிங்கிறது ரெண்டு நாள் வந்தது, அதனால அந்த ரெண்டு நாளுமே கணக்குல வரும். அதடுத்து இன்னைக்கு ஆறாவது நாள். இந்த ஆறாவது நாளுடைய சிறப்பு என்னன்னா வியாழக்கிழமை. அதாவது வியாழனை பத்தி குரு அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பார்க்கின் கோடி நன்மை அப்படிம்பாங்க. வியாழனுக்கு ஔவையார் பொன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அமாவாசை பௌர்ணமி வரைக்கும் கூட நம்ம காத்திருக்கணுங்கிற அவசியம் இல்லை. வளர்பிறை வியாழன் தேய்பிறை வியாழன்ல கூட ஒரு பயிற்சியை நாம தொடங்கலாம். இதுதான் குரு பார்க்கின் கோடி நன்மை அப்படிங்கிறது. அப்ப பௌர்ணமியில செய்ய முடியாதவங்கெல்லாம் கவலைப்பட வேண்டாம். வியாழக்கிழமையில இருந்தும் நீங்க பயிற்சியை தொடங்கலாம். அடுத்த பௌர்ணமி வரைக்கும் காத்திருக்கணுமா அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். அதே மாதிரிதான் அமாவாசை அன்னைக்கு பயிற்சி செய்ய முடியலையேன்னு கவலைப்பட வேண்டாம். அந்த அமாவாசையை தொடர்ந்து வரக்கூடிய வியாழக்கிழமையிலேயே நீங்க பயிற்சியை தொடங்கலாம். இது மிகவும் உன்னதமான நாளாகும். இப்ப நமக்கு ஆறாவது நாள் வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமையில நாம குலதெய்வ வழிபாடை மேற்கொள்ள போறோம். தேய்பிறை வியாழன். தேய்பிறை வியாழன்ல மூச்சுக்காற்ற வலது பக்கம் நாம இழுத்து விடணும். சூரியன் நாடி சுத்திங்கிற பயிற்சியை செய்யணும். இதுதான் வாசி யோகத்தினுடைய இன்னொரு மகத்துவம். இப்ப நாம முதல்ல குலதெய்வத்தை மனதுல நினைச்சுண்டு ஆதி முத்திரையில உட்கார்ந்து ஏழு சுவாசம், ஒவ்வொரு ஆதாரத்துக்கும் ஒரு சுவாசம் அப்படிங்கிற நிலையில ஏழு தடவை சூரிய நாடி சுத்தி பயிற்சி செய்வோம். நான் ஓம்னு சொல்றப்ப நீங்க மூச்சை உள்ள இழுக்கணும். நான் ஸ்வக அப்படின்னு சொல்றப்ப நீங்க மூச்சை வெளியில விடணும். ஆதி முத்திரை, மூலாதாரம், ஓம் ஸ்வக. சுவாதிஷ்டானம், ஓம் ஸ்வக. மணிப்பூரகம், ஓம் ஸ்வக.
அநாகதம். ஓம் ஸ்வக விஷுத்தி. ஓம் ஸ்வக ஆக்ஞா. ஓம் ஸ்வஹ சகஸ்ராரம். ஓம் ஸ்வஹ. இப்போ அப்படியே கண்ணை மூடி உட்காந்து மேருதண்ட முத்ரால உட்காந்து உங்க குலதெய்வத்தை மனதில் தியானிச்சு உங்களுக்கு இருக்கக்கூடிய தடையெல்லாம் நீங்கணும். அறிவு தடை நீங்க வேண்டும், ஆரோக்கிய தடை நீங்க வேண்டும், பொருளாதார தடை நீங்க வேண்டும், தொழில் தடை நீங்க வேண்டும், திருமண தடை நீங்க வேண்டும், வாரிசு தடை நீங்க வேண்டும். இது எதாவது உங்களுக்கு வேணுமோ அதை நீங்க மனதில் தியானிச்சு உங்க குலதெய்வத்திட்ட வேண்டிக்கங்க. ஆறாம் நாள் குலதெய்வ வழிபாட்டு தியானம் நிறைவடைந்தது. நாளை மீண்டும் ஏழாவது நாள் பயிற்சியில் சந்திப்போம். சந்தோஷம்.